டிசம்பர் ஆரம்பித்ததுலேருந்து கிறிஸ்மஸ்க்கு ஷாப்பிங் போகலான்னு கிளம்பி கிளம்பி பார்த்தா முடியவே இல்லைங்க. கடைசியில் கிறிஸ்மஸ் முடியறதுக்குள்ளே எப்படியாவது போயிடணும்னு சொல்லி இன்றைக்கி கிளம்பியாச்சுங்க. இங்கிலாந்தில் வந்து நவம்பர்லேருந்தே கிறிஸ்மஸ் வந்து களைகட்ட ஆரம்பிச்சிருவாங்க. லண்டனில் நிறைய இடத்துல லைட்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. எல்லா கடையிலையும் கிறிஸ்மஸ் ரிலேட்டட் ஐட்டம்ஸ் வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நாங்கள் வந்து குடிலில் வைக்கிறதுக்காக கொஞ்சம் ஐட்டம்ஸும் லைட்டும் வாங்குறதுக்காக வந்தோம். ஏற்கனவே வாங்கினது கொஞ்சம் இருந்துச்சு, இருந்தாலும் இந்த வருஷம் புதுசாக ஏதாவது கொஞ்சம் வாங்கி ட்ரீயில் தொங்க விடலான்னு வாங்குறதுக்காக வந்தோம். கிறிஸ்மஸ் டைமில் வந்து எந்த கடைக்கு போனாலும் எங்கே பார்த்தாலும் ரெட் கலர்லேயே தான் இருந்தது மாதிரி இருக்குங்க. இவங்க வந்து கிறிஸ்மஸ் டைமில் ரெட் கலர் தீமில் தான் வீட்டை வந்து டெக்கரேட் பண்ணுவாங்க. கதவில் வந்து ரெட் கலர் ரிப்பன் வச்சு கட்டுவாங்க. டைனிங் டேபிளில் வந்து ரெட் கலரில் கிளாத் விரிப்பாங்க. கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் ரெட் கலரில் வாங்கி வைப்பாங்க. அதனால் இங்கே வந்து ரெட் கலர் ஐட்டம்ஸ் வந்து கடைகளில் நிறைய இருக்கும். கிறிஸ்மஸ் டைமில் வந்து கடையில் போய் ஜாமான் வாங்குகிறோமோ இல்லையோ, விண்டோ ஷாப்பிங் பண்ணுறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குங்க. ஷாப்பிங் பண்ணிவிட்டு வெளியே வந்து பார்த்தா அந்த மாலில் வந்து கிட்ஸ் ஏரியான்னு ஒரு ஏரியா ஒதுக்கி பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. ஷாப்பிங் பண்ணி டயர்ட் ஆகிட்டு அதனால் பபுள் டீ குடிக்கலான்னு ஒரு கடைக்கு வந்தோங்க. கடைக்குள்ளே போய் பார்த்தா என்னடா மினிசோக்கில் வந்துட்டோமாங்கிறது மாதிரி இருந்துச்சுங்க. இன்னொரு பக்கம் செவுரில் பார்த்தா ஃபுல்லாக பேப்பராக ஒட்டி வச்சுருந்தாங்க. என்னடா அதுன்னு பக்கத்தில் போய் பார்த்தா பபுள் டீ குடித்து அந்த டேஸ்ட்டில் மயங்கி எல்லாரும் பயங்கரமாக கவிதைலாம் எழுதி வச்சுருந்தாங்கங்க. எல்லாத்தையும் வாயை பிளந்து பார்த்துட்டு இருந்ததில் ஐயையோ ஆர்டர் கொடுக்க மறந்துட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு லோட்டஸ் பிஸ்காஃப் வந்து ஆர்டர் கொடுத்தேங்க. டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருந்துச்சு. உள்ளே உட்காந்து நல்லா எல்லாத்தையும் அப்படியே பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துக்கிட்டே அவ்வளோத்தையும் குடிச்சு முடிச்சுட்டு என் வீட்டை பார்த்து நடைய கட்டலான்னு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்துட்டு மொதல் வேலையாக இன்றைக்கி கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுட்டு தான் மறு வேலைன்னு சொல்லி ஏற்கனவே வாங்கி வச்சுருந்த ஐட்டம்லாம் வெளியே எடுத்து வச்சாச்சுங்க. இதெல்லாம் ஏற்கனவே வாங்கி வச்சுருந்தோம். இந்த வருஷம் புதுசாகவும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு அப்புறம் டெக்கரேட் பண்ணலாம், இன்றைக்கி எப்படியாவது டெக்கரேஷனை முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லா ஜாமானையும் ஒரு நோட்டை விட்டுட்டு எதை எதை எங்கெங்கே தொங்க விடலாம், எந்த ஜாமானை எங்கே வைக்கலாம்னு பிளான் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்தாச்சுங்க. இது வந்து இந்த வருஷம் தான் வாங்கிட்டு வந்தேன். இந்த கிறிஸ்மஸ் தாத்தா வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தார். கிச்சன் ஜன்னலில் வைக்கலான்னு எடுத்திருக்கேன். இந்த போ வந்து குடிலில் வைக்கலான்னு எடுத்தேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதே மாதிரி குட்டி குட்டி போவும் இருந்துச்சு, அதுவும் கொஞ்சம் வாங்கியிருந்தேங்க. இதெல்லாம் கிறிஸ்மஸ் ட்ரீயில் தொங்குறதுக்காக இந்த வருஷம் புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து கிறிஸ்மஸ் டைமில் வைக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் கேலண்டர். இதில் வந்து கிறிஸ்மஸ் வரதுக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணதுக்காக இது வைப்பாங்க. இதில் வந்து ரெயின் டீர், கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வச்சு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்து அதனால் இது ஒன்று எடுத்துகிட்டு வந்தேன். வீட்டில் வந்து ரெட் கலரில் கேண்டில் இல்லை, அதனால் கிறிஸ்மஸ் டைமில் ஏற்றுறதுக்காகன்னு இந்த கேண்டில் வாங்கிட்டு வந்தேன். கதவில் தொங்க போடுறதுக்கும் கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தேன். எல்லாத்தையும் பார்த்துட்டு இது வந்து கதவில் தொங்குறதுக்காக வாங்கிட்டு வந்தேன். கீழே வந்து ஒரு பெல்லு மாதிரி தொங்கிட்டு இருந்து காற்றுல வந்து அதை ஆடி சவுண்டு வரும், சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்காக. அதனால் இதை வந்து கதவில் மாட்டிடலான்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அதில் வந்து கிறிஸ்மஸ் அண்ட் ஹாப்பி நியூ இயர்னு அழகாக எழுதியிருந்து பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு.
இதில் வந்து குட்டி குட்டி ஸ்டார் மாதிரி பண்ணி தொங்க விடலான்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து செட் பண்ணியாச்சுங்க. இனி வந்து டெக்கரேட் பண்ண ஆரம்பிக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு வந்து இந்த சாக்லேட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அதனால் இதை மாட்டிடலான்னு எடுத்தாச்சு. புதுசாக வாங்கினதெல்லாம் ஃபஸ்ட்டு மாட்டிடலான்னு குட்டி ஸ்டாரு, அப்புறம் வந்து கிறிஸ்மஸ் தாத்தா தொப்பி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா மாட்ட ஆரம்பிச்சாச்சுங்க. கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து டெக்கரேட் பண்ணி முடிச்சிட்டாலே பாதி வேலை முடிஞ்சது மாதிரி. அப்புறம் குடில் தான் வைக்கணும். குடிலும் வச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து வீடே ஒரு அழகானது மாதிரி சூப்பராக ஆயிரும். கிறிஸ்மஸ் வைப் வந்து வீட்டில் வந்துடும். நீங்களாம் உங்கள் வீட்டில் எத்தனாம் தேதி குடில்லாம் வைப்பீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ட்ரீ வந்து ரெடியானவுடனே உங்களுக்கு வந்து நான் ஃபோட்டோ காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. எங்கள் வீட்டு ட்ரீ வந்து இப்படி தாங்க இருந்துச்சு. எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து குடில் வைக்க வேண்டியது தான். குடில் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ப்ரௌனி செய்துட்டு அப்புறம் வந்து குடில் வைக்கலான்னு பிளான் பண்ணியாச்சுங்க. ப்ளம் கேக் வந்து வீட்டில் யாருக்குமே ரொம்ப பிடிக்காது. அதனால் ப்ரௌனி செய்திடலான்னு சொல்லிட்டு ப்ரௌனி செய்திருந்தேன். சூப்பராக வந்துருந்துச்சு. கிறிஸ்மஸ் டைமில் உங்கள் வீட்டிலலாம் நீங்கள் என்ன கேக் பண்ணுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நைட்டு வந்து சர்ச்சுக்கு போயிட்டு வந்து யாரெல்லாம் கேக் வெட்டுவீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லண்டனில் வந்து கிறிஸ்மஸ் டைமில் நிறைய இடத்துல லைட்டு போட்டிருப்பாங்க. அதை பார்க்கறதுக்காக வந்து நிறைய நாட்டிலேருந்து டூரிஸ்ட்லாம் வருவாங்க. கிறிஸ்மஸ் டைமில் வந்து போனால் ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் கிறிஸ்மஸ் முடிஞ்ச பிறகு வந்து அந்த லைட்டெல்லாம் பார்க்க போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். போன வருஷம் வந்து ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட், ரீஜன் ஸ்ட்ரீட் ரெண்டு இடத்துக்கு தான் போனோம். இந்த தடவை வந்து புதுசாக நிறைய இடத்துக்கு போகணுன்னு பிளான் பண்ணியிருக்கோம். நான் வந்து போனேன்னா அதையும் வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து இந்த வீடியோவிலே ஆட் பண்ணுறேன். எங்கள் வீட்டு குடில் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ காட்டுறேன் எப்படி இருக்கும்னு. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ, அது பக்கத்துலேயே குடிலும் வச்சுட்டோம். எங்கள் குடில் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த நாள் வந்து கிறிஸ்மஸ் லைட் பார்க்குறதுக்காக கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டுக்கு தான் போனோம். இது வந்து லண்டனில் உள்ள ஒரு ஃபேமஸான தெரு. இங்கே உள்ள பில்டிங்லாம் ரொம்ப பழமையான பில்டிங். இது வந்து ஒரு சூப்பரான ஷாப்பிங் ஏரியா. டூரிஸ்ட் வரவங்க எல்லாரும் இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வராமல் போக மாட்டாங்க. பிராண்டட் ஐட்டம்ஸ், ரொம்ப காஸ்ட்லியான ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே தான் கிடைக்கும். இது பக்கத்துலேயே வந்து ரீஜன் ஸ்ட்ரீட்னு ஒரு இருக்கும். அங்கேயும் நிறைய லைட்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. நான் இப்போ உங்களுக்கு ரீஜன் ஸ்ட்ரீட் காட்டுறேன். இதுதான் ரீஜன் ஸ்ட்ரீட். ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ பேர் நிற்காங்கன்னு பாருங்கள். கிறிஸ்மஸ் டைமில் லண்டன் போனால் ரங்கநாதன் தெருவில் போனது மாதிரி தாங்க இருக்கும். நடக்கிறதுக்கே இடம் இருக்காது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்கா தாங்க இந்த லைட்லாம் பார்க்க முடியும். அதனால் கூட்டம் இருந்தாலும் பரவாயில்லன்னு கிளம்பிடுறது. அந்த கூட்டத்தோடி கூட்டமாக நடக்கும்போது அதுவும் ஒரு ஜாலியாக தாங்க இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வித்தியாச வித்தியாசமான லைட் இருக்கும். எல்லா இடத்துலையும் இருந்து வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு ஜாலியாக இருக்கும். நாங்கள் வந்து ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட்டுக்கு ஒரு நாலு மணி போல் போனோங்க. வின்டர் டைமில் வந்து இங்கே சீக்கிரமே இருட்டிரும். அதனால் நாலு மணிக்கே லைட்லாம் போட்டுட்டாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு.
போகிற வழியில் ஐக்கியாலாம் இருந்துச்சுங்க. ஷாப்பிங் பண்ணணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. ஆனால் ஐக்கியாக்குள்ளே போனால் டைம் ரொம்ப ஆயிரும், அப்புறம் லைட்லாம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி போகாமல் வந்தாச்சு. இது வந்து லண்டனில் உள்ள ஒரு ஃபேமஸான ஒரு இடங்க. இந்த ஸ்க்ரீன் வந்து ஒரே ஸ்க்ரீன். இதில் வந்து ஆடும் வரும், முக்கியமான நியூஸ்லாம் வந்தாக்கி இதில் வந்து டிஸ்பிளே ஆகும். பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. அடுத்தால வந்து ட்ரஃபல்கர் ஸ்கொயருக்கு போகலான்னு சொல்லி அங்கேருந்து நடந்து கிளம்பியாச்சுங்க. இதுவும் லண்டன் வந்தால் பார்க்கக்கூடிய ஒரு ஃபேமஸான இடம் தாங்க. இதில் வந்து நிறைய கடைகள் இருந்துச்சு. அதனால் எல்லா கடையும் ஒரு நோட்டம் பார்த்துட்டு அடுத்தது வந்து கோவன் கார்டன் ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக கிளம்பிட்டோம். அதுவும் இது பக்கத்துலேயே தான் இருந்துச்சு. அந்த கார்டன் ஃபஸ்ட்டு நுழையும் போதே ஒரு பெரிய கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க. கலர் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கூட்டம் நல்லா நிறைய இருந்துச்சு அங்கே. இது வந்து ஒரு பழைய காலத்து மார்க்கெட்டுங்க, ஆப்பிள் மார்க்கெட்டாக. இதில் வந்து கிறிஸ்மஸ்க்காக பயங்கரமாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பெல்லுலாம் செம்ம பெருசாக இருந்துச்சுங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே நிறைய கடை இருந்துச்சுங்க. எல்லா கடையுமே ஆர்ட் சம்மந்தமாகவே வச்சுருந்தது மாதிரி இருந்துச்சு. கடையில் உள்ள திங்ஸ்களுமே ரொம்ப யுனிக்காக இருந்துச்சு. நான் உங்களுக்கு எல்லா கடையும் காட்டுறேன் பாருங்கள். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த மார்க்கெட் பூரா ரவுண்ட் அடிச்சுட்டு, ஆனால் ஃபோட்டோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. பயங்கர கூட்டமாக இருந்து எல்லோரும் வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பேக்ரவுண்ட்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் ஃபோட்டோ எடுக்க ரொம்ப கஷ்டமாக இருந்து ஆட்கள்லாம் அங்கே இங்கேயும் நடந்துக்கிட்டே இருந்தாங்களா, அதனால் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கே டைம் ரொம்ப ஆயிட்டு. அப்புறம் கடையெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு வந்தால் டைம் வந்து அதிகம் ஆனதுனால எல்லோரும் கடையை வந்து அடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கடை தான் திறந்துருந்துச்சு. அதனால் அந்த திறந்த கடையெல்லாம் கொஞ்சம் நேரம் அப்படியே நடந்து சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் நேரம் வீடியோ எடுத்திருக்கேன். அதெல்லாம் கடையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து பார்த்தா கூட்டம்னா அப்படி ஒரு கூட்டங்க. அதனால் எல்லாரும் அவர் ஒரு டிக்கெட்டை கையில் வச்சுக்கோங்க, கூட்டத்தில் மிஸ் ஆனாலும் பத்திரமா வீட்டுக்கு வந்து சேர்ந்துருங்கன்னு எல்லாரும் அவர் ஒரு டிக்கெட்டை கையில் எடுத்து வச்சுக்கிட்டோங்க. இதுதான் அந்த மார்க்கெட்டோட என்ட்ரன்ஸ் போல். நாங்கள் வந்து வேறு வழியோடி உள்ளே வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து நிறைய கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சுருந்தாங்க. அதில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக எல்லோரும் லைனில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஆக்ஸ்போர்ட் ஸ்ட்ரீட் போயிருந்தோம். அங்கேருந்து ரீஜன் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப பக்கம்தான், நடந்தே சுற்றி பார்த்துட்டோம். அப்புறம் ட்ரஃபல்கர் ஸ்கொயருக்கும் வந்துட்டோம். அங்கேருந்து கோவன் கார்டன் வந்து நடந்து போகிற தூரம் தான். அதனால் எல்லாத்தையும் அப்படியே நடந்தே சுற்றி பார்த்துட்டோம். எல்லா இடமும் லைட்டு போட்டு பார்க்குறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த இடத்துல எந்த லைட்டிங் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து இந்த ஆப்பிள் மார்க்கெட்டுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கோம். இதுவரை பார்த்ததே இல்லை. கிறிஸ்மஸ் decoration வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாரும் பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். இப்போ உள்ள கடைகளும் ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அடுத்தால சைனா டவுன் போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் இங்கே எல்லா கடையும் சுற்றி பார்த்துட்டு சைனா டவுனில் உள்ள கடைலாம் அடைக்கிறதுக்கு முன்னாடி சீக்கிரம் போயிடணும்னு கிளம்பணும். சைனா டவுன் வந்து இங்கேருந்து நடந்தே போயிடலாம், பக்கம்தான்.
சைனா டவுனில் வந்து பன் ஷாப்னு ஒரு கடை உண்டு. அங்கே உள்ள கஸ்டர்ட் பன் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனால் அது வாங்கிறதுக்காக போயிருந்தோம். லைனில் நின்று தாங்க வாங்க வேண்டி இருந்துச்சு. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு கஸ்டர்ட் பன்னும் ஒரு சிக்கன் பன்னும் வாங்கினோம். டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. அந்த பன் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து கஸ்டர்ட் பன், அடுத்தது வந்து சிக்கன் பன். ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சைனா டவுனை வந்து கொஞ்சம் நேரம் நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து நைட்டு டின்னருக்கு சாப்பாடு இங்கேருந்தே வாங்கிட்டு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். இங்கே ஒரு கடையில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து நம்ம இந்த பாக்ஸ் நிறச்சி சாப்பாடு எடுத்துடலாம். எட்டு பவுண்டு அது. இதில் அவங்க வச்சுருக்க சாப்பாட்டில் எது வேணாலும் நம்ம வந்து எடுத்துடலாம். அந்த பாக்ஸ் நிறச்சி எடுத்துகிட்டு வரணும். நாங்கள் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.